சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய வான்படையின் வானூர்திகளின் சாகசத்தை காண குவிந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் அனைத்து சமூக பிரதிநிதித்துவம் குறித்து போலி விவரம் தந்து தமிழக அரசு ஏமாற்றுவதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். திருவாரூர், நாகை, மதுரை, புதுக்கோட்டை உட்பட 12 மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை நடுவம் தகவல். இளநிலை நீட் தேர்வு வினாத்தாள் முறைகேடு வழக்கு பாட்னா நீதிமன்றத்தில் மூன்றாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது நடுவண் புலனாய்வுத்துறை. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 17,000 கன அடியாக அதிகரிப்பு. பாலியல் வழக்கில் சிக்கிய தெலுங்கு திரைப்பட நடன இயக்குனர் ஜானிக்கு தேசிய விருது நிறுத்தி வைப்பு. தேர்வுக்குழு அதிரடி முடிவு. காலநிலை மாற்றத்திலிருந்து பெண்கள், குழந்தைகளை பாதுகாக்க உலக நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சௌமியா அன்புமணி கோரிக்கை. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வாய்ப்பு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தகவல். சென்னை கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக 220 மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தம். மும்பை மாநகரின் செம்பூரில் உள்ள கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 7 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு, 5 பேர் படுகாயம்.